முரளி உள்ளே வராரு. ராகவோட சித்தப்பா கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்தோடனே அப்படியே பார்க்குறாங்க அஞ்சலி. பார்த்தோன்னே பயங்கர சந்தோஷத்தோட அப்படியே ஓடி போய் பேசுறதுக்காக கையை பிடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேச ட்ரை பண்ணுறாங்க. அதுக்குள்ளே ராகவ் வராரு. வந்தோடனே பார்க்குறாரு. பார்த்தோன்னே பயங்கர கோவமாக முரளியை போட்டு அடி அண்ணா அடிக்கிறாரு. அடிக்காத அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக தடுக்கிறாங்க. அப்போ கூட அடிக்கிறத நிறுத்தவே இல்லை, அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படியே கத்துற சவுண்டு கேட்ட உடனே அங்கேருந்து வராங்க. அபியும் வராங்க, அனு எல்லாருமே வராங்க. வந்தவுடனே முரளியை பார்க்குறாங்க. அபி பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. எதுக்காக அடிக்கிற ராகவ், எதுக்காக அடிக்கிற, நீ அடிக்கிறத நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எதுக்காக அடிச்ச நீ, நீ பண்ணதெல்லாம் தப்பு தானே, என்னதான் இருந்தாலும் அக்காவோட வீட்டுக்காரர், நீ எப்படி அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் ராகவ், நீ பண்ணது என்னதான் இருந்தாலும் தப்பு, எதுக்காக அவர் அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் கோவப்படுறாங்க. அதுக்கு ராகவ் சொல்கிறாரு, இல்லை இவ்வளோ நாள் உன்னை விட்டுட்டு போனது எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, அதுவும் அக்கா நீ மாசமாக இருக்க, உன்னை விட்டுட்டு போனால் எங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா, அதனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆனால் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, நீ அபியோட ஓடி போகணுன்னு தானே நினச்ச, அதுவும் என் அக்காவை விட்டுட்டு, தங்கமான என் அக்காவை விட்டுட்டு ஓடி போகணுன்னு நினச்ச இல்லை உனக்கு, அதனால தான் இவ்வளோ அடியும் விழுந்தது. ஆனால் நீ மாட்டுவ, உனக்கு தனியாக இருக்குது, அக்கா எதிர்க்க உன்னை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் மனசுக்குள்ளேயே பயங்கர கோவமாக இருக்காரு. அங்கேருந்து அபி வராங்க. வந்தவொடனே எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ, அஞ்சலியோட வீட்டுக்காரர் தான் முரளியா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டோடனே அணுவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அக்கா என்னக்கா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அதுக்கு அனு சொல்கிறாங்க, இல்லை இந்த முரளி நல்லா நம்மளை ஏமாத்தணும்னு நினச்சிருக்கான், அதனால தான் இப்படி நடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுவும் பேசாத அபி, அமைதியாக இரு, இங்கே எல்லாரும் இருக்காங்க, கண்டிப்பாக தனியாக மாட்டுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனு அபி கிட்ட சொல்கிறாங்க. ஆமாக்கா எனக்கு என்னால் தாங்கவே முடியல, எப்படிலாம் நடிச்சு என்னை ஏமாத்தினா தெரியுமா, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கல்யாணம் ஆன உடனே கூட வந்து பின்னாடியே வா ஓடி போயிடலான்னு கூப்பிட்டான், எவ்வளோ பண்ணியிருக்கான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபி அஞ்சலி சொல்கிறாங்க, என்னங்க ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. சரி வாங்க நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ராகவுக்கு பயங்கரமாக கோவம் வருது, இவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. முரளியை கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப வலிக்குதாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அன்பாக பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. அபி ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ண உடனே அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அத்தை கிட்ட கொடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அத்தை வாங்கி பேசுகிறாங்க. என்னம்மா அபி ஏதாவது பிரச்சனையா என்ன, என்ன ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அத்தை, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், அதனால தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆனால் அம்மா அப்பாவுக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்பாவுக்கு இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, கண்டிப்பாக எந்த உண்மையும் அப்பாவுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிம்மா சொல்லு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இந்த முரளி இருக்கான்ல, ஆமாம் அந்த அந்த கேடு கட்டவனை பற்றி எதுக்குமா இப்போ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க.
அந்த முரளி வேற யாரும் இல்லை, அஞ்சலி அக்காவோட வீட்டுக்கார் தான் அந்த முரளி. எங்களுக்கே இப்போதான் நடந்த எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அதை கேட்டோடனே அவங்க அத்தை பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அடப்பாவி, இப்படியா பண்ணியிருக்கான்? அந்த பொண்ணோட வீட்டுக்காரனா தங்கமான பொண்ணு அது, அந்த பொண்ணோட வீட்டுக்காரனா இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்களும் கோவப்படுறாங்க. நல்ல வேளை அபி உன்னோட வாழ்க்கை தப்பிச்சுது, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? நினச்சா கூட இந்த வாழ்க்கையை நம்ம சரி பண்ண முடியாது, எவ்வளோ பெரிய கஷ்டம். ஐயோ கடவுளே. ஆனால் அவன் தனியாக மாட்டட்டும், அவனுக்கு இருக்குது, அவனை என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. இல்லை நான் கூட இங்கே எதுவுமே பேசவே இல்லை, ஏன்னா பாட்டி இருக்காங்க, அஞ்சலி அக்கா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, அவங்க எதிர்க்க எந்த உண்மையுமே சொல்ல முடியாது, அதனால் நான் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீ பண்ணதும் கரெக்டு தான், அந்த பொண்ணு வேறு அங்கே மாசமாக இருக்குது, எதுவும் தெரிய வேண்டாம், எதுவாக இருந்தாலும் நம்ம வெளியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. பின்ன இப்படி ஏமாத்த பார்த்துருக்கானே, அவனை பா நேரில் பார்த்தா அப்படி தான் இருக்கும். சரி சரி நீ கவலைப்படாத, சரியா, நீ எதுவுமே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. முரளி வந்தது எல்லாமே அப்படியே அவங்க சித்திக்கு தெரியுது. அதை கேட்டோன்னே அவங்க பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ முரளி நல்லா வசமாக வந்து மாட்டிக்கிட்டானா, நல்லா தெரிஞ்சிருக்குமே இப்போது அபிக்கு முரளி யாருன்னு, அடக்கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே தான் இருக்கு முரளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இவ்வளோ நேரம் ஏதோ பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அவங்க அத்தை கிட்ட கேட்குறாங்க. ஐயோ இவங்க கிட்ட ரெண்டு பேர்கிட்டயுமே உண்மையை சொல்லிடவே கூடாதே, அப்படி உண்மையை சொல்லிட்டா கண்டிப்பாக சிவராமனுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிடும், இப்போ தான் ஆப்ரேஷன் முடிஞ்சு வந்திருக்கான், அவன் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும். அதுவா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அபிக்கு ஏதோ சமைக்கணுமா தெரியலன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டா, வேற ஒன்றும் இல்லை. அப்படியா, வேற ஒன்றும் இல்லையா, ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அதை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், அதான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. அப்போ மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக இந்த விஷயம் இவங்க யாருக்குமே தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. அங்கே பாரு அபி, இனிமேல் நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அவன் இங்கேயே தான் இருக்கான், கண்டிப்பாக உனக்கு ஏதாவது ஒரு வகையில் டார்ச்சர் கொடுக்கணும்னு அவன் யோசிப்பான், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன்க்கா, அவனுக்கு இருக்குது, அவன் வெளியே வரட்டும். உண்மையிலேயே சொல்கிறேன், அஞ்சலி அக்கா எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, இப்படியாப்பட்டவங்களை விட்டுட்டு என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாரு அபி, நீ டென்ஷன் ஆகாத, இப்போ தான் நம்ம பொறுமையாக இருக்கணும் அப்படி.